அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்துட்டு தாமரையுடைய விதை. இதுதான் வந்துட்டு காலை கழுத்தில் வந்துட்டு ஆபரணமாக நம்ம வந்துட்டு ஸ்பிரிச்சுவலில் இருக்கவங்களாம் இதை வந்துட்டு வியர் பண்ணுவாங்க, கையிலுமே கட்டிக்குவாங்க. ஸோ இது வந்து நீர்நிலைகளில் வற்றும் தருணத்தில் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு காய்ச்சி இது மாதிரி ஆகிடும், கருப்பாக ஆகிடும். இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா வெடித்து இது பிச்சு கீழே கொட்டும் பொழுது அடுத்த நீர் மழை வரும்போது என்ன ஆகிடுனாக்கா ஒரு தாமரை செடியாக வளர்ந்து வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஸோ இது விதை. இது வந்து பச்சையாக இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம எப்படி உணவாக உட்கொள்வாங்க. அதாவது மாடு மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க இந்த மாதிரி நீர்நிலை பகுதியில் போனாங்க அப்படின்னா இந்த மாதிரி பறித்து இது வந்து நிலக்கடலை மாதிரி இருக்கும், அழகாக நம்ம வேர்க்கடலை மாதிரி இருக்கும். இதை எடுத்துகிட்டு இதை இப்படி புட்டிங்கன்னா உள்ளே பாருங்கள், உள்ளே வந்துட்டு இது மாதிரி க்ரீனாக இருக்குல்ல, இதை ரிமூவ் பண்ணணும். இதுதான் வந்து அந்த இலை வளர்ந்து வரும்போது இந்த இலை இப்படி தான் வரும். இதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பாருங்க, என் பையன் சாப்பிட்றான் பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லது. இங்கே பாருங்கள், சாப்பிடுப்பா. நல்லது உடம்புக்கு. அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய பேர் வந்து இதை உணவாக எடுத்துக்குவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அரிதாக கிடைக்காது. ஆனால் சீனா, ஜப்பான் நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா தாமரை கிழங்கை வந்துட்டு சிப்ஸாக மேக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விதைகளை வந்துட்டு உணவுக்கு ஒரு எப்படி தேவையான உணவாக இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து அதிகப்படியாக இதை பயன்படுத்துறது ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக எப்படி இருக்குது பாருங்கள், எத்தனை விதைகள் இருக்குது பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, எல்லாம் ஒரு 13 விதைக்கு மேலே இருக்குது. பார்க்குறது ஒரு கண்ணு மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கு கண்ணு மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து காய வச்சோம் அப்படின்னாக்கா கருப்பாக மாறிடும். எல்லாமே முத்திட்டாப்பில் கருப்பாக ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்து நிறைய கலெக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு 108 விதைகள் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு மாலையாக ஹோல் ரெடி பண்ணி, ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி கழுத்தில் நம்ம அணிவிக்கலாம். என்ன பண்ணுன்னா இதை கழுத்தில் போடும்பொழுது நம்ம மறுபடியும் கைட்டி வைக்கும் பொழுது விபூதி டப்பாவில் போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா எறும்பு ஏறாது. நீங்கள் அப்படி வேறு எங்கேயாவது கைட்டி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எறும்பு வந்து நிறைய ஏறி அந்த விதைக்குள்ளே போயிடும். நீங்கள் அதை எடுத்து மறுபடியும் கழுத்தில் நீங்கள் போடும் பொழுது அந்த எறும்பு வந்து உங்கள் கழுத்தை கடிக்கிற ஒரு சூழல் ஏற்படும். அதனால் எப்போ நீங்கள் இந்த மாலையை நீங்கள் தாமரை மாலையை கழுத்தில் போட்டாலுமே கைட்டி வைக்கும் பொழுது விபூதி டப்பாவில் கைட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப் கொடுக்கக்கூடியது. அதனால் நிறைய ஸ்பிரிச்சுவலில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க இதை அணுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு விதை தான் இது. நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வியர் பண்ணி பாருங்கள், கிடச்சிதுன்னா. இது வந்து காசுக்கு விற்கிறாங்க, மாலையாக செய்து நிறைய கோயில்கள்லாம் வந்துட்டு ஒரு 200 ரூவா 300 ரூவா அப்படின்ட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு வந்து நம்ம ஏரிக்கரையில் எங்கேயாவது போனோம் அப்படின்னாக்கா கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் பார்த்து நீர்நிலையை பார்த்துட்டு ஆழமாக இருக்கிற பகுதிக்கு போகாமல் ஓரமாக இருந்தது அப்படின்னாக்கா நம்ம ஆக்கிரூவா போட்டு கூட எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு இடத்துல எளிதாக கிடச்சிது, நான் போய் அதை கலெக்ட் பண்ணேன்.
பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சியாக இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி வளர்ச்சியாக இருக்காது. ஏன்னா விதை பார்த்திங்கன்னா இது மாதிரி ரொம்ப மெலிதாக காணப்படும். இது வந்து தேராத ஒரு இது. எப்படின்னா அதுக்கு பவர் இல்லை அப்படின்னு உள்ளே வந்துட்டு அதுக்கு வளரக்கூடிய தன்மை கிடையாது. அதாவது சொத்த விதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த விதைக்கு வந்து குவாலிட்டி இல்லை. இதை பாருங்கள், அப்படி பாருங்கள், ஒன்றுமே இல்லை பாருங்கள். இதை திறந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை உள்ள. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நல்லா தேறின விதை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து தகுதி படைத்த ஒரு விதை. இதுதான் அடுத்த ஒரு விதையை உருவாக்குறது, ஒரு செடியை உருவாக்குறதுக்கான தகுதி இந்த விதைக்கு தான் உண்டு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விதைக்கு இல்லை. இதை பாருங்கள், இதுக்கு இல்லை. அது எப்படி இருக்கு பாருங்க, இதோட வேல்யூ எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கொடி இனத்தை சார்ந்தது, ஒரு செடி இனத்தை சார்ந்தது, இதுலேருந்து வரும்பொழுது எப்படி இருக்குது பாருங்கள். இது குவாலிட்டி, இது அன்குவாலிட்டி, இது குவாலிட்டி இல்லாதது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ டேஸ்ட் வந்து பசங்களுக்கு பிடிச்சிருச்சு, அதனால் டேஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. நல்லது தான். கிடைக்கும்போது இதை நீங்கள் உணவாக உட்கொள்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் நிறைய கலெக்ட் பண்ண வந்தேன். ஸோ அநேகமாக ஒரு 2 மாலைகளுக்கு ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்கள், இது விதையெல்லாம் கொட்டிட்ட பிறகு அந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி குழி குழியாக இருக்குது பாருங்கள், பள்ளம் பள்ளமாக எப்படி அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப இயற்கையோடைய ஒரு வரப்பிரசாதத்தில் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். முடிஞ்சால் இதெல்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய சங்கதிகளுக்கு சொல்லித்தாங்க இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்ட்டு. இதோடைய வேர் தான் வந்துட்டு கிழங்கா இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஃபைபர் கண்டென்ட்டு சொல்லுவாங்க. நான் சிறு வயதில் சாப்பிட்டது இப்போலாம் கிடைக்கல. கண்டிப்பாக கிடைச்சா நீங்கள் சாப்பிட மறக்காதீங்க. வாழ்க யோகம், யோகம் நட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.